நம்ம கிச்சனை பற்றி ஃபுல்லு முழுமே எடுத்தாச்சு, சரிங்களா? கிச்சன் அப்ராக்சிமேட்டாக இந்த அளவு எல்லாமே சேர்த்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 6க்கு 12 அந்த மாதிரி சைஸ் இருக்கலாம். அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே ரைட்டு. உங்களுக்கு எல் ஷேப்பில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அலமாரிகளும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் மேலேயும் உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம எவ்வளோ வேணால் ஸ்டோர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நீட்டாக கொடுத்துருக்காங்க. தேவையான அளவு ஜன்னல் வச்சு நல்லா காற்றோட்டமாக மிக அற்புதமாக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அங்கேயுமே உங்களுக்கு வெளியே வந்து ஹீட்டை வெளியே போகிற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. எகைன் நம்ம ஹாலுக்குள்ளே வந்துட்டோம். மறுபடி இப்போ அதாவது போர்ட்டிகோவிலேருந்து உள்ளே வந்தோம். போர்ட்டிகோவில் இருந்துட்டு உள்ளே வந்துட்டு வந்த உடனே ரைட் சைடு போனால் கிச்சன், இந்த பக்கம் ரைட் சைடு போனோம். எகைன் நம்ம போர்ட்டிகோவிலேருந்து மறுபடியும் ஹாலுக்கு வந்துட்டோம்னா மறுபடியும் எகைன் ஹாலில் அப்படியே லெஃப்ட் எடுத்தோம்னா ஃபஸ்ட் பெட்ரூம், சரிங்களா? இந்த பெட்ரூமே பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 10க்கு 14 அந்த சைஸில் இருக்கலாம், அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், சரிங்களா? இது பாருங்க, கலர்ஸ் பாருங்கள், ரொம்ப ஒரு அழகான மைல்டான கலர், ரொம்ப சூப்பரான ஒரு கலர் குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதுலேயுமே மேலே உங்களுக்கு திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு ரொம்ப அருமையான கபோர்டு கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், உங்களுக்கு இன்வெர்ட்ரு அந்த மாதிரி அங்கே வச்சுக்கிறதுக்கு அங்கே சுவிட்ச் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க, ஓகேங்களா? இங்கேயுமே நல்ல பிராண்டடான சுவிட்சஸ் தான் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஓகே, எங்கேயுமே பாருங்கள், உங்களுக்கு நம்ம ஏசிக்கு அந்த மாதிரி எதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு உங்களுக்கு ப்ரொவிஷன் இது கொடுத்துருக்குறாங்க ப்ளக்லாம், சரிங்களா? ஓகே ரைட்டு. சுவிட்சஸ் எல்லாமே நல்லா பிராண்டட் சுவிட்சஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கதவுமே பார்த்தோம்னா இது வந்து ரொம்ப அழகான ஒரு டிசைனில் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? இதுவுமே வந்து மரம் தாங்க, மரத்தில் தான் போட்டிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்துட்டோம். எகைன் இப்போ நம்ம ஹாலுக்குள்ளே வந்துடுறோம், ஓகேங்களா? மறுபடியும் இப்போ ஹாலுக்கு வந்துட்டு இது வந்து நம்ம டிவி ஷோட்கேஸுங்க, சரிங்களா? நம்ம பூஜைக்காக பயன்படுத்துறதுனா வேணால் இதை வேணால் பூஜைக்காக பயன்படுத்திட்டு இங்கே டிவி வந்து நம்ம இங்கே ஹோல்ட் பண்ணிக்கலாம், அப்படியே நிப்பாட்டிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் அது உங்களுடைய விருப்பம். இதை ஒன்று டிவி ஷோட்கேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பூஜைக்காக யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதை பூஜைக்காக யூஸ் பண்ணிட்டா இதை நம்ம டிவி மாட்டுறதுக்கு இங்கே யூஸ் பண்ணிக்க வேண்டியதான், அது உங்களுடைய சாய்ஸ், ஓகேங்களா? ஹால் வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ ஹாலில் இருந்து எகைன் கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே மறுபடியும் லெஃப்ட் எடுக்கிறோம். இன்னொரு லெஃப்ட் எடுத்தோம்னா இங்கே வந்து இன்னொரு பெட்ரூம். அதை விட இது வந்து பெட்ரூம் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸுங்க, ஒரு அப்ராக்ஸ்.